Welcome Sahasra vlog. நாட்டுக்கோழி ஃபார்மை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதோட தொடர்ச்சியாக நம்ம நாட்டுக்கோழி ஃபார்மில் நான் சந்தித்த இழப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்முடைய ஃபார்மில் வந்து கோழியும் சேவலும் மொத்தம் சேர்ந்து நூற்றி இருபது இருந்துச்சுங்க. நான் சொல்கிறது குஞ்சுகளை எதுவுமே சேர்க்காம. அப்போ தாங்க நம்மளுடைய ஃபார்மில் லைட்டாக வெள்ளைக்கழிச்சல் அப்படின்ற ஒரு நோய் எட்டி பார்த்துச்சு. நம்மளுடைய ஃபார்மும் அந்த டயத்தில் தான் நல்லா போயிட்டு இருந்துச்சு. சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு முட்டைங்க வந்து எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த நோய் வந்து அடக்கி உட்காந்துருந்த கோழிங்களை தான் மொதல் தாக்க ஆரம்பிச்சிச்சு. அது வந்து வெள்ளைக்கழிச்சல் நோய் தான் அப்படி சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. அப்போ தான் நாங்கள் புதுசாக ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். கோழிங்க பாத்ரூம் போகிற இடத்துல வந்து சுற்றி வெள்ளையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்ரூம் போகிறதும் ஃபுல்லாமே வெள்ளையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ரெண்டு நாள் சாப்பிடாம டக்குன்னு எல்லாமே இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்ககிட்ட அப்போ வந்து ஒரு நாலு கிலோவில் ஒரு சேவல் இருந்துச்சு. அதை அவ்வளோ அழகாக நாங்கள் பராமரித்து கொண்டு வந்தோம். ஆனால் அந்த நோயால் அது இறந்துருச்சு. அந்த டயத்தில் வந்து நாங்கள் ஆங்கில மருந்துகள் எதுவுமே உபயோகிக்கலை. அது எங்களுக்கு தெரியவும் இல்லை. நாங்கள் யூஸ் பண்ண மருந்து வந்து எல்லாமே நாட்டு மருந்து தான். நாங்கள் அந்த டயத்தில் கோழிங்களுக்கு கொடுத்தது வந்து மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையுமே பொடுசாக கட் பண்ணி போட, மிக்சியில் அடித்து சாப்பாடு கூட பிசைஞ்சு கொடுக்க, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தோம். ஏன் சில சமயம் கோழிங்களுக்கு அதை ஊட்டியும் விட்டு அந்த மாதிரி பராமரித்தோம். ஆனால் எங்களால் அந்த நோய்களிலேருந்து கோழிங்களை காப்பாற்ற முடியல. சரி, மற்ற கோழிங்களுக்காவது வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம தோட்டத்தில் பாதியில் ஒரு வலை கட்டி அது பின்னாடி ஒரு தகரம் அந்த மாதிரி அமைச்சு அதில் ஒரு பச்சை வலையை வச்சு நாங்கள் அதில் உடம்பு சரியில்லாத கோழிங்களை அங்கே வச்சு பராமரித்து அதுக்கு மருந்து கொடுத்துட்ருந்தோம். அதுவும் நீடிக்கலைங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை ப்ராப்பராக செட் பண்ணாமல் கீரி வந்து எல்லா கோழிங்களுமே பிடிச்சி அப்பயும் எங்களுக்கு வந்து நிறையா கோழி வந்து இறந்துருச்சு. அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லலாம், இல்லை ரொம்ப நஷ்டம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஆனால் நாங்கள் அதிலேருந்து வெளியே வந்துட்டோம். எப்படியாவது திரும்பி நம்ம இதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். அந்த சமயத்தில் எங்களுக்கு கை கொடுத்தது வந்து நாங்கள் தனியாக சேர்த்து வச்ச ஒரு அறுபத்தஞ்சு சிக்ஸு தாங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து தான் திரும்பி நம்ம ஃபார்மை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஓரளவு கொஞ்சம் நல்லா நாங்கள் ஃபஸ்ட்டேவும் பெரிய கோழிகள் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ண பழகிட்டோம். ஆங்கில மருந்துகளும் நாட்டு மருந்துகளும் கொடுத்து ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பெரிய கோழிங்க சேவல்கள் வந்து இழப்பு அதிகமாக ஏற்படலை. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயும் நாட்டு மருந்துகளை கொடுத்து குணப்படுத்திடுவோம். அப்படி இல்லாட்டி ஆங்கில மருந்துகளை கொடுத்து சரி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபார்மில் ஒரு பயங்கரமான நோய் வந்துச்சு. அது சளி தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மார்கழி மாதம்தான் அந்த நோய் வந்துச்சு. அது வந்து டைரெக்டாக two month chicks three month சிக்ஸை தான் வேகமாகவே அட்டாக் பண்ணுச்சு. சளி பிடிச்சி கோழிங்க சாப்பிட முடியாமல் தாடை பகுதி எல்லாமே வீங்கி ரெண்டு நாள் அப்படியே அடுத்தடுத்து அடுத்து இறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பயங்கரமான நோய் அப்படி சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். சளி வந்து பயங்கரமான நோயா அப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாம் தாங்க. எல்லா நோய்களுக்கும் அடிப்படை ஆரம்பம் வந்து சளி மட்டும்தான்.
சளி வந்து முற்றின ஸ்டேஜில் குறைசா நோய் அப்படின்ற ஒரு தாக்குதல் வந்து கோழிங்களுக்கு ஏற்படும். குறைசா நோயின் தாக்குதல் ஏற்பட்டால் அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து அம்மை நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படும். இந்த மாதிரி நோய் பரவல் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும், உங்களுக்கு குறையாது. அதனால தான் சொன்னேன் சளி வந்து ஒரு பயங்கரமான நோய் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் உங்களை மாதிரி தான் யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துட்டு சரி நம்மளும் ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நிறையா பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். யூடியூப்பில் பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் ஒரு தகவல் மட்டும்தான். நம்ம இறங்கி களத்தில் வேலை செய்கிறப்ப தான் அதில் இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்குது, இன்னும் கற்றுக்கிட்டேவும் இருக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து நான் கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பரவாயில்ல, இப்போ எனக்கு ஓரளவு என்னால் வந்து ஃபார்மை வந்து மெயின்டைன் பண்ண முடியுது. என்ன தான் இதில் வந்து நான் இழப்புகள் நிறையா சந்தித்தாலும் இதில் ஏதாவது நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படி சொல்லிட்டு என்னுடைய தேடல் வந்து போய்க்கிட்டே தான் இருக்குது. நானும் இதை வந்து தேடிக்கிட்டே இருக்கேன். பார்ப்போம், எப்பயாவது ஒரு நாள் நம்மளாலையும் அச்சீவ் பண்ண முடியும் அப்படி சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபார்மை பற்றி டீட்டெயில்ஸு அடுத்தடுத்து நான் நெக்ஸ்ட்டு வந்து அப்லோட் பண்ணுறேன் வீடியோவாக. அதுக்கப்புறம் லைக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.